Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரு ரகசிய குழம்பு ரெசிபி பார்த்துடலாமா? நான் இதை ஏன் ரகசிய குழம்புன்னு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு 32 வயசாகுது. இன்னி வரைக்கும் எங்கள் ஃபேமிலி தவிர வேறு யாரும் இந்த குழம்பு செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. அதனால தான் இதுக்கு நான் ரகசிய குழம்புன்னு சொல்கிறேன். இந்த குழம்பு செய்யறதுக்கு வெறும் 4 4 பொருள் இருந்தால் போதுங்க. காய்கறி இல்லாத டைமில் இந்த குழம்பு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழம்பு ரெசிபிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எங்கள் வீட்டில் பொதுவாக இது நாங்கள் பருப்பு வறுத்த குழம்புன்னு சொல்லுவோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த துவரம்பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வரணும். பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம கைவிடாமல் வறுத்து எடுக்கணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பருப்பு ரொம்ப தீஞ்சு போகவும் கூடாது. நம்ம சாம்பார் பொடி அரைக்கும் போது எப்படி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பருப்பை வறுப்போமோ அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பருப்பெல்லாம் பாதி அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பு கூடயே சேர்த்து இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இந்த பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறுற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்து எடுக்கணுங்க. இப்போ பாருங்க, பருப்பெல்லாம் நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறி வரணும். அப்பதான் வாசனையும் நல்லா இருக்கும், குழம்போட டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த குழம்புக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை ஒரு முட்டை ஆஃப் பாயில் அப்பளம் இந்த மாதிரி நீங்கள் எது வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இது நம்ம இப்போ ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் நான் இப்போ ப்ரெஷர் குக்கரில் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பாருங்க, நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாம் தனியாக வந்து நமக்கு தெரியுது. இப்போ இதுல ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு நம்ம 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா பருப்பெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம மசிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பருப்பு மசிக்கும் போதே 1 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நான் இதில் சேர்த்திருக்கேன். அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி தண்ணியை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு தன்மை எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இந்த குக்கரோட நான் ஸ்டவ்ல வச்சுக்கிறேன்.
இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ள நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 வரமிளகாயை இதில் நான் சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பில் சேர்த்துருக்க இந்த வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வடகம் தாளிக்கிறதா இருந்தாலும் இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நீங்கள் தாளிக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறுமனே நீங்கள் வடகம் மட்டுமே கூட தாளித்து சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜை நம்ம கொதிச்சுட்டு இருக்க குழம்புல இதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். பாருங்க, குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிச்சு வச்சிருக்க தாளிப்பை இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு உப்பு சரி பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது, அதனால நான் உப்பு சேர்க்கலை. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம பருப்பு வறுத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அதுக்கு நான் கேரண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.